Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்கு தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. ஒரு கிணறு, போர் மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளும் உள்ளது. மொத்தமாக 5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 23 லட்சம் மட்டுமே. இந்த விலை எங்கள்கிட்ட சொல்லியிருக்க விலை தாங்க. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனரிடமே நீங்கள் சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். மா மரங்கள், நெல்லி மரங்கள், தென்னை மரங்கள் மற்றும் வாழை மரங்கள் இருக்குங்க. எல்லாமே காய்ப்பில் இருக்க மரங்கள் தான். நல்ல வருவாய் தரக்கூடிய தோப்பு தான் இது. இடத்தை சுற்றி பாதுகாப்பிற்காக ஃபென்சிங் போடப்பட்டுள்ளது. கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் வசதியோட இந்த இடம் சரியான விலை தான். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரீ டயத்தில் அந்த வீடியோ பார்க்க வசதியாக இருக்கும். Thank you.